சொல்லுடா. ஆ வச்சுட்டேன்.
சாப்பாட்டில் விஷம் வச்சிட்டியா?
ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
ஆ இந்தா சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு பசிக்கல.
ஏய், நானா மொத்தமாக சாப்பிட சொல்கிறேன், ஒரு வாய் தானே சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு வேண்டாம்.
என்னடி ஆசையாக கொடுக்குறேன், ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேற. இந்தா.
இல்லைங்க, இது உங்களுக்காக பண்ணது, நீங்கள் சாப்பிடுங்க.
ஏய், நானே உனக்கு தானடி. ஆ, நீ சாப்பிட்ட என்ன செத்தா போயிடுவ? இல்லை இதை ஏதாவது விஷ கிஷ கலந்துருக்கியா?
இதில் ஒன்றும் விஷம்லாம் கலக்கல. எனக்கு போட்டு வச்ச சாப்பாடு தான் விஷத்தை கலந்தேன். ஏங்க, என்ன மாதிரியான பொண்ணுங்க இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டு ரீல்ஸு இதெல்லாம் போடவே கூடாதாங்க? இல்லை இதுக்கெல்லாம் ஆசைப்படவே கூடாதா? தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் யாரும் தெரியாதவங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன் திடீர்னு கால் பண்ணி என்னோட ஃபோட்டோஸ் எல்லாம் தப்பு தப்பாக எடிட் பண்ணி என்ன பிளாக்மெயில் பண்ணுறான். நான் உங்களை கொன்னுட்டு இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு வர சொல்கிறான். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் சாகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இங்கே பாரு பவி, அவங்க ஃபோட்டோ எடிட் பண்ணி போஸ்ட் போட்டால் மட்டும் என்ன ஆயிர போகுது?
என்ன ஆக போதா? என் மானமே போயிருங்க.
மானன்றது என்ன நினைக்கிற? உடம்ப மட்டும் மறைக்கிறதா? அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை பொறுத்து இருக்கிறதா நம்ம மானம். அவன் பண்ணட்டும், அதை பற்றி இந்த மக்கள் ஒரு மாதம் பேசுவாங்களா? அதுக்கப்புறம் வேற ஒரு டாபிக் வந்துச்சுன்னா அதை பற்றி தான் பேச போவாங்க.